Thank you, Dhanasekaran.
படிப்பு செலவுக்கு dhanasekaran அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கின்ற நம்மளுடைய மகளிர் குழு சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அறக்கட்டளை ஏகே அறக்கட்டளை, ஏகேங்கிறது ஏங்கிறது அயோத்தி என்னுடைய தாய் பேர், காணாங்கிறது கற்பத்தேவர் என்னுடைய தகப்பனார் பெயர். அதனுடைய நிறுவனம் அவர்களுடைய பெயரிலே நம்ம ஏகே அறக்கட்டளை நிறுவனம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்கி இன்று இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையின் நோக்கம் என்னவென்றால் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியது இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில். அதன் அடிப்படையில் பல்வேறு வகையான தொண்டு நிறுவனங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இலவச அமரர் ஊர்தி வைத்து உள்ளோம். இலவசமாக அந்த பிரிசர் பாக்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம். அதற்காக இரண்டு டிரைவர்கள், இரண்டு வாகன ஓட்டிகள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல நம்மளுடைய அறக்கட்டளை சார்பாக இந்த தொகுதியில சுமார் நாற்பதாயிரம் மகளிர் சுய சுய உறுப்பினராக உள்ளார்கள். இதுவரை ஏறத்தாழ நூத்தி அறுபது கோடிக்கு மேல் மகளிர் சுய குழுக்காக கடன் பெற்று கொடுத்துள்ளோம். அந்த கடனை முறையாக திருப்பி செலுத்தியதால் தொடர்ந்து வங்கிகள் மூலியமாக நம்மளுடைய மகளிர் குழுக்களுக்கு, அதாவது இந்த பிரைவேட் வங்கியில் கரெக்டாக லோன் கட்டிட்டா ஃபோன் பண்ணி கூப்பிடுற மாதிரி எங்கள் மகளிருக்கு வாங்க வாங்க லோன் ரெடியாக இருக்குது ரெடியாக இருக்குன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தொடர் நிகழ்ச்சியை ஒரு தொடராக ஒரு சூப்பர்வைசர் போன்று ஒரு களப்பணியாளராக எங்களுடைய பகுதியில் ஒரு பனிரெண்டு களப்பணியாளர்கள், இரண்டு தட்டச்சர்கள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு தனியார் நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கோம் அந்த தொண்டு நிறுவனத்தை. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் நிகழ்ச்சியாக எட்டாயிரம் பேருக்கு விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் நம்மளுடைய முதல்வர், இப்போது முதல்வர், அப்போது வந்து எட்டாயிரம் பேருக்கு நலத்திட்டங்களை வழங்கி மிக சிறப்பாக சிறையாற்றினார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்பேடு, இப்படி பல்வேறு தலைவர்கள், குறிப்பாக இன்னைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள், நம்மளுடைய அண்ணன் ராஜா அவர்கள், மரியாதைக்குரிய வேலு அவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணனுடைய மா சுப்பிரமணியன் போன்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் ஆர் எஸ் பாரதி, பூச்சி முருகன், சூர்யா வெற்றிக்குமரன் போன்ற கழக நிர்வாகிகளை வச்சு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றும் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பாக துவங்கி உள்ளோம். இது வரைக்கும் பயனடைஞ்சுன்னு பார்த்தா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் பயனடைச்சிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு மூன்று முறை எட்டாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், தொடர்ந்து ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் திருமண உதவிகள் அவங்களுக்கு என்ன கேட்குறோம் அதே மாதிரி வாழ்வாதாரமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின், தையல் மிஷின்னா நாலாயிரம் மூவாயிரம் கிடையாது, இருபத்தையாயிரம் ரூபா உள்ள பொருள் தையல் மிஷினு, உஷா கம்பெனி, சவ்வாக்கியா, இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கம்பெனிலேருந்து அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுக்குறோம். மற்ற மாதிரி இந்த லோக்கலில் இருக்கிற கம்பெனிலேருந்து ஐஎஸ்ஏ உத்திரை குத்துன கம்பெனிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மக்களுக்கு வேண்டி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த தொகுதியில் உள்ள அத்தனை பேருக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை கொடுப்பதற்காக தொடர் நிகழ்ச்சியாக இப்போ அடுத்து பதிமூணாம் தேதி ஜூலை பதிமூணு அன்று ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு ஒரு ஆயிரம் பேர். அதற்கடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தலைவருடைய பிறந்தநாள், கலைஞருடைய பிறந்தநாள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்போ மூணு நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்குது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி. அதுக்கடுத்து முக்கிய தலைவர்களை அழைத்து கொண்டாந்து அந்த நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றோம்.
ஏன்னா மகளிருக்கு மட்டுமே
மகளிருக்கு இல்லை, இது எல்லாருக்கும் வீடு வீடா, டோர் பை டோர்.
இப்ப நீங்க பண்ணிருக்கிறது மகளிர்.
இப்ப கொடுத்திருக்கிறது மகளிர் களப்பணியாளர் ஆற்றுகிற மகளிர் தான் இப்ப கொடுத்துருக்கோம். இதற்கடுத்து அனைத்து வா அனைத்து குடும்பமுமே கட்சி சார்பெல்லாம் கிடையாது. இந்த அறக்கட்டளை நோக்கம் கட்சி சார்பெல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் எ எங்கள்கிட்ட யாரு வேணான்னு சொல்றாங்களோ அவங்கள தவிர மற்ற எல்லாரும் கொடுக்குறோம், கொடுத்துட்டே இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வருஷத்துக்கு குறைஞ்சி வச்சு ஐம்பது லட்சம் கொடுக்குறோம். எல்லாம் டிடியாக கொடுக்குறோம். வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் ஊரில் ஒருத்தர் மிலிட்ரி எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த வாரில் இறந்துட்டார், எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரரு. அவருக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம். போய் ஒருத்தர் டிராக்டர் இழந்து தீ பிடிச்சிருச்சு, அதை தேடி போய் அந்த ஊரில் போய் சேலம், அவங்க சேலத்து பக்கத்தில் அந்த ஊரில் போய் நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்து அவருக்கு ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்தோம். அதாவது எங்கே எங்களுக்கு பாதிப்புன்னு தெரியுதோ அங்கே எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக எங்களால் முடிந்த உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கு. பணம் மட்டும் பணம் மட்டும் ஒரு காரணம் இல்லை. தேர்தலில் வெற்றி தோல்வி சகசம். அரசியலுக்கத்தில் இருக்கிறனால வெற்றி கிடைக்கும் தோல்வி கிடைக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மக்கள் பணியில் மக்களோட மக்களாக இப்போ நான் கல்யாணத்துக்கு போனால் நீங்கள் ஒரு நாள் என் கூட வந்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஒரு கல்யாணத்துக்கு வந்தாலும் அந்த வீட்டில் நான் தான் சீஃப் கெஸ்டாகவே இருப்பேன். யார் கல்யாணம் தெரியும், நான் போயிட்டேன்னா எனக்கு தாங்க மாலையை கொடுங்க, கையில் கொடுங்க, போடுங்கன்னு அண்ணன் வந்துருச்சு தம்பி வந்துருச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சி தான். அதுதான் நம்ம சேர்த்துருக்கிற சொத்து. அதை நிரந்தரமாக இருக்கிறதுக்கான இவ்வளவு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறோம்.
தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் திரு dhanasekaran அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கிற பகுதி கழகத்தின் செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு கண்ணன் அவர்களே, அண்ணன் திரு ராஜா அவர்களே, கிளைக்கழகத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் தொகுதி பொறுப்பாளர் உமாகாந்த் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர் அண்ணன் பூக்கடை பழனிசாமி அவர்களே, அண்ணன் ஜம்பு முருகன் அவர்களே, அண்ணன் பாஸ்கர் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தங்கராஜ் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் சசி அவர்களே, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கனிமொழி dhanasekaran அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய பகுதி கழக நிர்வாகிகள் வட்டக்கழக செந்தில் அவர்களே, முன்னணி நிர்வாகிகளே, வட்டக்கழகத்தின் செயலர் அருமை அருமை சகோதரர் சதீஷ்கரன் அவர்களே, அவைத்தலைவர் அண்ணன் கண்ண கமலக்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளே, ஏகே அறக்கட்டளை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் தொகுதியின் சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து பகுதி துணை செயலர் வாட்டர் விஜய் அவர்களே, தொடர்ந்து தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் திரு dhanasekaran அவர்கள் அவரால் இயன்ற அளவுக்கு மக்களுக்கு இந்த தொகுதியிலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் இந்த மேடையில கூட புடவை கொடுத்தாங்க, பார்த்திருப்பீங்க. யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து எடுத்துக்கணும் உரிமையோடு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வை மிகுந்த சிரிப்போ சிறப்போடு வடிவமைத்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே மாண்புமிகு நம் தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களும் இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு யோசிச்சு பார்த்தா ஐயா கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தை வழி நடத்தியவர். அவர் வழியிலே இந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடிய அண்ணன் dhanasekaran அங்கிருந்து வந்திருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு சொத்தில் சம பங்குன்று சட்டம் போட்ட ஒரே தலைவர் இந்தியாவில் ஐயா கலைஞர் என்ற மகத்தான தலைவர் தான்.
என் பேர் சுகந்தி. என் விருகம்பாக்கம் தொகுதியில ராணியண்ண நகர்ன்ற இடத்துல இருந்து நான் வரேன். இங்க பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் தொகுதியில ஏகே அறக்கட்டளை அப்படின்ற பேர்ல வந்து அண்ணன் dhanasekaran அவர்கள் வந்து மகளிருக்கு நிறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டு வராங்க. குழு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிட்ட வச்சுட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு தேவையான பொருட்கள், உதவிகள், கல்வி உதவித்தொகை, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தொழிலுக்கு தேவையான தையல் மிஷின், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து பெண்களுக்கு வந்து ரொம்ப உதவியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் பாத்தீங்கன்னா செஞ்சுட்டே இருப்பாங்க அண்ணன். அது வந்து முடிவே இருக்காது. ஒண்ணு முடிஞ்சா ஒண்ணு, ஒண்ணு முடிஞ்சா ஒண்ணு அப்படின்ற மாதிரி நலத்திட்ட உதவிகள் வந்து அடுத்து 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 செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விருகம்பாக்கம் தொகுதியில இருக்கிற பெண்கள் அனைவருமே வந்து அண்ணனால நிறைய நாங்க பயனடைஞ்சிருக்கோம். இன்னும் எங்களுக்கு அவர் செய்வாரு அப்படின்ற என் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இன்னும் அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க எங்களுக்குன்ற நம்பிக்கை இன்னும் அதிகமாவே இருக்கு. நன்றி. அவங்களுக்கு நாங்க நன்றி தான் சொல்லணும். அவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். ஆஹ் வேற எதுவும் வார்த்தை இல்லை அவங்களுக்கு சொல்றதுக்கு. ஏன்னா அவங்க எங்களுக்கு செஞ்சுட்டே இருக்காங்க. இன்னும் செய்வாங்கன்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு நிறையவே இருக்கு. அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கு நன்றி.
என்னோட பேர் சரோஜா ராதாகிருஷ்ணன். நான் நூற்றி இருபத்தி ஏழாவது தொகுதியில வட்டத்துலேருந்து வரேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா dhanasekaran வந்து இப்போ இல்லை, ஒரு இருபது வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. ஒரு மூணு நாலு தேர்தல் அவங்க சந்திச்சிருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறது தோக்குறது அவங்களோட முயற்சியே இல்லை. பட் மக்களுக்கு நல்லது செய்யணும். நிறைய லேடிஸை பொறுத்தளவு அண்ணா நிறைய பண்ணியிருக்காங்க.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லா மேரேஜுக்குமே அட்டன் பண்ணுவாங்க, எல்லா மேரேஜ் ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்ணுவாங்க. நல்லது கெட்டது எல்லா விஷயத்துலையுமே கலந்துப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு இருக்குது தனசேகரனாவுக்கு. பட் அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது. அவங்க நினைச்சா அவங்க பொண்ணு பசங்களுக்கு மட்டுமே பண்ணலாம். ஆனால் அவங்களோட எண்ணம் அது கிடையாது. அதையும் தாண்டி மக்கள்கிட்ட நிறைய நல்ல பேர் வாங்கணும், நல்ல விஷயம் பண்ணணும், அதெல்லாமே இது பண்ணி அண்ணா வந்து நிறைய லேடிஸுக்கு நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிறைய மக்கள் லேடிஸ் வந்து நிறைய வந்து பலனடைஞ்சிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானுமே அந்த மகளிர் சுய சுய உதவி குழுவில் நானுமே இருக்கேன். பட் நானுமே அவரால் நிறைய விஷயங்களை நல்ல விஷயங்களை நான் நிறைய நல நல உதவி திட்டங்களை நான் வந்து வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட. சாரி, மற்றபடி வந்து தையல் மிஷினு, கிரைண்டரு, மிக்சி, ஸ்டவ் அடுப்பு, அந்த மாதிரி நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், பத்தாது, டைம் பத்தாது. நிறையா பண்ணியிருக்காங்க. dhanasekaran அண்ணா வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சதுக்கு நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். Thank you.
வணக்கம். எங்க அண்ணான்றவர் வந்து எங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரிங்க. எங்க அண்ணா ஆபீஸ்ல என் தோழி ஒர்க் பண்றாங்க. எங்க அண்ணா என்ன செஞ்சாலும் எங்க தோழி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எங்க அண்ணா செய்யற உதவி வந்து இப்ப நேத்து இல்ல, ரொம்ப காலமா செஞ்சுட்டு இருக்காரு. பதவியில இருக்கும் போதும் செய்யறாரு, இல்லாத போதும் செய்யறாரு. அவர் வந்து எப்பவுமே பப்ளிக், அதாவது நான் செஞ்சேன் அப்படின்றத காட்ட மாட்டாரு, ஆனா சொல்லாம செய்வாரு. அது வரைக்கும் அண்ணனை வந்து நாங்க ரொம்ப ரொம்ப எங்க கூட பிறந்தவரா, எங்க குடும்பத்துல ஒருத்தரா நான் நினைக்கிறேன். எங்களுக்கு இன்னைக்கு இல்ல என்னைக்குமே அவர் எங்களுக்கு வந்து எல்லா உதவியும் செய்யணும். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஆண்டவர் அவரை நல்லா வைக்கணும்.
என் பேர் வந்து கீதப்பிரியா. நான் செகண்ட் இயர் பிபிஏ படிக்கிறேன். இந்த உதவி மூலயமா எனக்கு ரொம்ப பயனா இருக்கு. இதே மாதிரி எல்லாருக்கும் உதவி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
அவருக்கு என்ன சொல்றீங்க இப்ப உங்களுக்கு கல்வி உதவிக்கு?
அவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இதனால எனக்கு வந்து அதிகமா படிக்க ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு.
என் பேர் மாலதி. நான் எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். அண்ணன் எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நல்ல மாதிரியா செய்வார். ஏழை எளியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். எல்லாம் நல்ல மாதிரியா செய்வார். அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. அவர் மேலே நாங்கள் குறை சொன்னதில்லை. நான் இருபது வருஷமாக இருக்கிறேன் கட்சியில்.
இந்த குழுவுல எவ்வளவு வருஷமா இருக்கிறீங்க? இந்த குழுவால உங்களுக்கு என்ன பயன் அடைஞ்சிருக்குது?
ஆ நிறைய பயனடைஞ்சிருக்கு குழுவால்.
ஆஹ் உங் தனசேகர் சார் வந்து உங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரா, இல்ல தொகுதி மக்களுக்கு எவ்வளவு?
எனக்கு ஜனத்துங்க தொகுதிக்கே ஹெல்ப் பண்ணுவார். அவர் இருந்தாருன்னா எங்களுக்கு ஒரு பலம் மாதிரி தான், யானை பலம் மாதிரி தான்.
ஆஹ் ஆஹ் இன்னைக்கு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு அவரு?
எனக்கு தையல் மிஷின் ஒரு நட கொடுத்துருக்காரு. இது கல்யாண சீர்வரிசை என் பொண்ணுக்கு.
ஆஹ் ஓ, ஏற்கனவே ஒரு உதவி செஞ்சிருக்காரு, இன்னைக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காரு.
ஆமாம்,
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி சார்.
நலமுடன் வாழ்க.
வணக்கங்க. நான் வந்து மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிறேன். பத்து வருஷமாக அங்கே அண்ணன் குழுவில் தாங்க வே வேலை பார்த்துன்னு இருக்கிறேன். அண்ணன் வந்து எனக்கு மிஷின் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் இறந்தப்ப வரல அண்ணன், ஒரு மாதம் கழிச்சு தான் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு நல்லா இருமா, எதுவாக இருந்தாலும் அண்ணன் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு வரும்போது வீட்டை விட்டு வரும்போது சொன்னாங்க, உனக்கு வந்து மிஷின் நான் வாங்கி தரேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ, வெளியிலலாம் வேணாம், வெளியில வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தே சுய தொழில் செஞ்சு நீ பொழைச்சிக்கோ, கைத்தொழில் தெரியுதுல்ல உனக்கு அப்படின்னு சொல்லி அவரே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அண்ணனுக்கு வந்து நம்ம வந்து கேட்காமலே கேட்டே கே யாரும் எனக்கு செய்ய மாட்டாங்க, எனக்கு கேட்டாமலே நான் உனக்கு ஒரு மிஷின் வாங்கி தரேன், அதை வச்சு நீ வீட்டில் இருந்த மாதிரியே பொழைச்சிக்கணும்னு சொல்லி எனக்கு இந்த உதவி செஞ்சுருக்கிறாரு அண்ணன். அவருக்கு ரொம்ப வாழ்நாள் முழுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி அண்ணன். இன்னும் கவுன்சிலர் இப்படி இருக்கும்போதே நமக்கு இந்த மாதிரி உதவியெல்லாம் செய்கிறாங்க. இன்னும் நல்லா பெருசாக அண்ணன் எனக்கு நம்ம ஏரியாவுக்குலாம் வந்தாக்க இன்னும் நமக்கு பெருசாக நிறைய செய்வாங்க. அதுவும் மகளிர் குழு லேடிஸுங்களுக்கு நமக்கு என்ன தேவையோ நம்ம கூட பிறந்த அண்ணனா இருந்து நமக்கு என்ன தேவையோ நம்ம தேவையை வந்து நம்ம கேட்காமலே நமக்கு தேவை என்னவோ செஞ்சு கொடுப்பாரு.
வணக்கம், என் பேர் பரிமலா. இந்த நலத்திட்ட உதவியில நான் மகளிர் குழுவுல இருக்கேன், இருபது வருஷமா இருக்கேன். அண்ணா வந்து dhanasekaran அண்ணன் வந்து அவர் குழு இதுலதான் இருக்கேன். நான் இருபது வருஷமா நல்ல இது பண்றாரு அவரு. எங்க மக்களுக்கு வந்து மகளிர் சுய உதவி குழுவுக்கு வந்து எந்த அளவுக்கு பயனடைகிற அளவுக்கு ஆஹ் நல்ல விதமா அவரு செய்து கொடுத்து எல்லாத்தையும் பெண்கள் என்ன கேட்கிறாங்களோ அதை எல்லாமே செய்து கொடுக்குறாரு. ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும். அவர் குடும்பம், அவரு கூட ஒர்க் பண்றவங்க எல்லாரும் ரொம்ப நல்ல மாதிரியா இருக்கணும். எல்லாருமே அவர் கூட ஈடுபட்டு எல்லாரும் சிறப்பா எல்லாரும் நடத்துறாங்க.
சரி, இப்ப சுய உதவி குழு தாண்டி மத்தவங்களுக்கு எல்லாம் எப்படி உதவி செய்யறாரு dhanasekaran சார் அவருக்கு?
எல்லாருக்குமே நல்லது செய்யறாரு. அதாவது சுய உதவி குழுன்னு இல்லாமல பொதுப்படையா வந்து எல்லாருக்குமே நல்லது அவரு பண்றாரு, நல்லது. அதனால ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறாரு. எந்த ஒரு இதுவுமே எல்லாமே சிறப்பா பண்றாரு.
தனசேகர் dhanasekaran சாரால நிறைய பேர் இந்த பகுதி மக்களை பயனடைகிறாங்க.
பயனடைகிறாங்க, நிறைய பயனடைகிறாங்க நிறைய பேர்.
என் பேர் செல்வி, எங்கள் வீட்டுக்கார் பேர் குபேர். நாங்கள் கண்ணகி தெருவில் இருக்கிறோம். பத்து வருஷமாக மகளிர் குழுவில் இருக்கிறேன். dhanasekaran மூலியமாக நாங்கள் நிறைய நலம் பெற்றிருக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட சேர்ந்தவங்க எல்லாருமே நலம் பெற்றிருக்கிறோம். ஃப்ளட்டு வந்தப்பெல்லாம் நிறைய எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. எங்களோட சேர்ந்து எங்களுக்கும் ஒத்துழைக்கிறாங்க.
இப்ப dhanasekaran அவர்களால எவ்வளவு பேர் இந்த பகுதி மக்கள் பயனடைகிறாங்க?
எல்லாருமே நல்ல பயன் தான் அடைஞ்சிருக்காங்க. ஃப்ளட்டு வந்தப்பெல்லாம் நிறைய உதவி பண்ணாங்க. இப்போ கொரோனா வந்தப்போ நல்ல உதவி பண்ணாங்க.
எந்த அளவுக்கு உதவிகளை இன்னும் அதிகமா செஞ்சுட்டு வராரு இந்த தொகுதி மக்களுக்கெல்லாம்?
நிறைய உதவி பண்ணுவாருன்ற நம்பிக்கையோட தான் நாங்கள் இருக்கோம்.
என் பேர் மீனாட்சி. நான் வந்து பதினஞ்சு வருஷமா அண்ணன் குழு இருக்கேன். குழு பேர் வந்து வெற்றிவேல் மகளிர் குழு.
நான் நிறைய அண்ணன் நிறைய உதவி செய்கிறாரு. நிறைய பேருக்கு நான் நிறைய என் கல்யாண உதவியெலாம் நிறைய பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும்.
Dhanasekaran அவர்களால எ- எந்த அளவுக்கு பெண்கள்லாம் அதிகமா ப- பயனடைகிறாங்க?
நிறைய நிறைய பாதிக்க நிறைய பேருக்கு அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேருக்கு செய்கிறாங்க.
ஆஹ் பெண்கள் தாண்டி ஆஹ் வேற எந்த வகையில நிறைய பேருக்கு உதவி செய்யறாரா? எந்த அளவுக்கு அவங்களும் பலன் அடைகிறாங்க?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பலன் அடைகிறாங்க எல்லாருமே. எல்லாருக்குமே எல்லா உதவியும்.
இந்த நேரத்துல அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
ரொம்ப நன்றி தான் சொல்லணும், வேற என்ன சொல்லணும், நன்றி தான் சொல்லணும்.